அண்ணா, நான் கடலூர் மாவட்டம் மங்களூர் ஒன்றியம். நான் ஒன்றிய துணைச் செயலாளராக இப்போது பணி வகித்திருக்கேன். நான் முன்னோடி பொறுப்பாளர். எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருடம் ஆகுது. எனக்கு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன். பையன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தலைவர் திருமா மூலமாக என்ஆர் அகாடமிக்கு லெட்ரு வாங்கி, அங்கே கோச்சிங் சென்டருக்கு லெட்ரு வாங்கிட்டு வந்து என்ஆரில் சேர்த்து விட்டேன். ஆறு மாதம் திருச்சி என்ஆரில் படித்தாப்புல. அதன் பிறகு பசங்களை கூட சேர்ந்து ரூமில் தங்கி படிக்கிறேன்னு சொல்லி சங்க சந்திரன் அவர் வீட்டில் ஒரு பல மாவட்டத்திலேருந்து வந்து அங்கே தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் என் பையன் மூணு வருஷ காலமாக அந்த ரூமில் இருந்து படிச்சுட்டு இருக்கான். எனக்கு ஆறாம் தேதி மதியம் ரெண்டு மணி அளவில் நான் சபரிமலைக்கு போயிட்டு வரும்போது திருமூர்த்தி மலைக்கும் பயணிக்கும் சென்டரில் ஒரு ஃபோன் வந்தது. எப்பா நீ வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் வாப்பா அப்படின்னு சொன்னான். அந்த ஃபோனுக்கு பிறகு நான் வீட்டுக்கு வந்து என் மனைவியோட பிள்ளையோட பேசணும்னு ஃபோனை போட்டேன். ஃபோனை வந்து தொடர்பு சுவிட்ச் ஆஃப்னு வந்துட்டு, அதன் பிறகு நான் வந்து காலைல மறுநாள் காலைல மூணு நாளாக தொடர்ச்சா ஃபோன் போட்டு பார்க்குறேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. திரும்ப சந்தேகப்பட்டு நானும் என் மனைவியும் திருச்சி சென்று வர பையனை பார்த்துட்டு வரலான்னு வண்டியோட வந்து தொழுதூரில் போட்டு நான் பஸ் ஏறி வரேன். அப்போ திருச்சி நபர் பையன் கூட படித்த பையன், அப்பா திருவேங்கடம் அங்கே ஊருக்கு வந்தாரான்னு கேட்டாப்ல. இல்லைப்பா அப்படின்னேன். திரு இங்கேயும் இல்லைப்பா அப்படின்னாப்ல. நீ ரூமில் போய் பாருப்பா அப்படின்ட்டு நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எங்கள் ஊர் பையன் திருவேங்கடம் கிளாஸ்மேட்டு சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணான். மாமா திரு எங்கே இருக்கிறான், ஃபோன் போட்டால் போகலன்னா. அதன் பிறகு இல்லைப்பா நான் போகிறேன், திருச்சி போகிறேன், போயிட்டு சொல்கிறேன்னு சொன்னான். திரும்ப நான் திருச்சி பஸ் ஸ்டாண்டு வந்து புது பஸ் ஸ்டாண்டு வரேன். அந்த ஹவுஸ் ஓனர் சந்திரன் எங்கே எங்கே திருவேங்கடம் அப்பாவா அப்படின்னாங்க. ஆமாம் சார் அப்படின்னேன். நீங்கள் எங்கே வந்துட்டு இருக்கீங்கன்னாங்க. பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிட்டேன். அப்போ இறங்கி இப்போ ஆட்டோவில் வாங்க, ஆட்டோக்காரன்கிட்ட போன கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னாப்புல. ஆட்டோக்காரன்கிட்ட கொடுத்து ஆட்டோவை அவங்க சந்திரன் வீட்டுக்கு வந்தோம். வந்த உடனே என் பொண்டாட்டி சந்திரன் காலில் விழுந்து, ஐயா என்ன நடந்துன்னு காலில் கத்துறா கத்துறா. நானும் கையெடுத்து என்ன நடந்துன்னு கேட்டேன். சந்திரன் வேறு எந்த ஒரு கருத்தும் சொல்லலை. நேராக ஸ்டேஷனுக்கு வாங்க, நீங்கள் முன்னே போங்க, நான் வந்து பின்னால் ஏதாவது இருந்தால் பேசிக்கிறேன் அப்படின்னாப்புல. அங்கே போன உடனே சோமனார்பேட்டை காவல் நிலையத்தில் காவல்துறை அதிகாரிகள், காவல் பிசி எல்லாமே பையனுடைய ஃபோட்டோ தண்ணியில் விழுந்து செத்து கிடக்கிற மிதங்கிற மாரி காட்டினாங்க. அதை பார்த்த உடனே எங்களுக்கு ரெண்டு இருவருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிருந்தோம். எங்கள் மன உளைச்சலால் எதுவும் அந்த இடத்துல பேச முடியல. பென்ஷன் கொடுன்னாங்க. நான் என் ஊரில் என் அண்ணன் தம்பி இருக்காங்க, நான் கட்சி லீடர், கட்சி பொறுப்பாளருங்க இருக்காங்க. தலைவர் திரும்ப வந்தால் தான் நான் இதுக்கு நான் மனு பெட்டிஷன் கொடுப்பேன். என் பையனுடைய கொலை இது வந்து கொலை சம்மந்தப்பட்டதுன்னு நான் அந்த இடத்துல சொல்லிட்டு பண்ணும்போது அந்த டிஎஸ்பி எஸ்பி எஸ்ஐ வந்து என்னப்பா செத்து தண்ணியில் மிதங்குறான், நீ அதை தெரிஞ்சு கொலைன்னு சொல்லின்னு என்னை மிரட்டினாங்க. மிரட்டின உடனே நான் என்ன சொன்னேன், என் கட்சிக்காரங்க வந்தால் தான் நான் முடிவு சொல்லணுன்ட்டு நான் காலையில் வந்து பெட்டிஷன் கொடுக்கணுன்னு நான் சந்திரன் ரூமுக்கு போயிட்டேன், பையன் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டேன். சந்திரன் ரூம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாப்ல. அங்கெல்லாம் நான் வரல, நான் ரூமுக்கே வந்துட்டேன். இங்கே நாங்கள் தனியாக ரெண்டு பேர் இருக்கும்போது இங்கே ஏதோ எங்களுக்கு நடந்தால் யார் பார்க்குறதுன்ட்டு நான் பையன் இருக்கிற ரூமுக்கே பையன் கூட இருந்தார், நான் நண்பர் கூடயே போயிட்டேன் ஆட்டோவில். நைட்டு அங்கே தங்கி இருக்கும்போது எங்கள் ஊரை சார்ந்த என் அண்ணன் தம்பி எல்லாம் உற்றார் உறவினர்கள் எல்லாமே வந்தாங்க, கட்சி பொறுப்பாளர்களும் வந்திருந்தாங்க. அதன் பிறகு அங்கேருந்து நான் ஃபோன் பண்ணும்போது தலைவர் நைட்டு பத்து மணிக்கு திருமா அவர்கள் ஏன் என்னைக்கிட்ட தொடர்பு கொண்டு பேசினார். நான் எல்லா கருத்தையும் அவர் லெட்டர் கொடுத்ததுலேருந்து, என் வீட்டுக்கு வந்ததுலேருந்து, எங்கள் அம்மா நினைவு ப படத்திருப்பிழாவிலிருந்து கலந்துக்கிட்டதுலேருந்து எல்லாத்தையும் நான் சொன்னேன். ஒன்றும் இல்லைப்பா, நான் எஸ்ஐ எஸ்பி கிட்ட பேசிட்டு நான் லைனுக்கு வர மாதிரி. அவர் பேசின அடுத்த நிமிஷமே போஸ்ட்மார்ட்டத்தை வாங்க வேணாம், பொறுப்பாளரை லோக்கலில் உள்ள பொறுப்பாளரை நான் அனுப்புகிறேன், போஸ்ட்மார்ட்டத்தை வாங்க வேணாம்னு சொன்னார். அதை தலைவர் சொன்ன அடி கட்டளையை நானும் இது நாள் வரைக்கும் மூணு நாலு நாள் ஆகுது. அந்த சோமனார்பேட்டை காவல்துறை எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. எங்கள் தொகுதி அமைச்சர் கணேசன் அவர்கள் அந்த இன்ஸ்பெக்டரை பேசினாங்க, அதுக்கு செய் சாத்தியம் பண்ணல. மூணு நாள் ஆகுது. நானும் என் மனைவி, என் குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஊருக்காரங்க, கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாமே இங்கே வந்து காவல் காத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணல. அந்த தனி நபர் மூணு பேருன்னு சொல்றேன். என் பையன் வந்து கை பீடியோ சிகரெட்டோ தண்ணியோ எந்த ஒரு பழக்கமும் இல்லை. ஆனால் காவல்துறை சொல்லுது உன் பையன் தண்ணி அடித்தான், தண்ணி அடிச்சிருக்கானே, ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து அடிச்சிருக்கான். அந்த ரெண்டு பேர் யார்? அதை எங்களுக்கு விளக்க வேணும். அதோட அந்த பொண்ணு ஒரு போட்டோ இருந்து அந்த பொண்ணுடைய சம்மந்தப்பட்ட நபரை நாங்கள் புகார் மனுவில் கொடுத்துருக்குறோம். அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசணும், அந்த பொண்ணுடைய கருத்தை நாங்கள் கேட்கணும்னு கொடுத்துருக்குறோம். இப்போதைக்கு அந்த தெருவில் வந்து அங்கே வந்து கஞ்சா ப பாட்டுங்க இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு அந்த தெருவில் சந்திரன் குடியிருப்பு வசதியில் கஞ்சா காட்டுங்க, இப்போ ஏற்கனவே அந்த கிணத்துலேயே நடந்திருக்குது, இதே போல் நடந்திருக்குது அப்படின்னு நைட்டு எனக்கு தகவல். அதன் பேரில் எனக்கு சந்தேக பேரில் இன்னைக்கு அந்த ஏரியாவில் உள்ள ப பசங்களும் சந்திரன் அந்த சந்திரன்கிற நபரை அந்த தெருவில் உள்ளவங்களை அந்த பையன் கஞ்சா பாட்டிங்களை பிடிச்சி விசாரணை மேற்கொண்டு எனக்கு நல்ல முடிவு செய்யணும். அனைத்து மாவட்ட செயலாளர், திருச்சி மாவட்ட செயலாளர், பெரம்பலூர், கடலூர் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர், விசிகாவில் உள்ள அனைத்து பொறுப்பாளர் வந்து என் பையனுக்கு நல்ல வழியை காட்டணும்னு அனைத்து தலைப்பிலையும் தலைவர் திருமா தலைமை ஏற்று நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.